வணக்கம் மக்களே. இந்த பதிவு வந்து நம்ம மொக்கை பார்வை. என்ன மொக்கை பார்வை? ஒரு வேளை சோத்துக்கு யார் வீட்லேயே போய் உட்காந்துருக்க போல இருக்கு. ம், சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போக முடியலையா? ஆ, நீ பண்ண அநியாயத்துக்கு நீ என்ன என்னென்ன அனுபவிப்பேன்னு பாரு. ம், அவங்க சமைச்சு கொடுத்தாதான் உனக்கு சாப்பாடு. ம், இன்னொன்று, நீ வந்து கோடீஸ்வரி, பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் நீ தங்குவ. இப்போ என்ன ஒரு ஸ்டார் கூட அந்தஸ்து இல்லாத இடத்துல இருக்கிற நிலமை அப்படி வந்துருச்சோ கீழே? ஆ, இதான் கடவுள் இருக்கிறார் இல்லைங்கதா? ஃபைவ் ஸ்டார் நீ இப்படி தங்கியிருந்தா நீ உங்கள் அப்பா பேர் ஒன்று சொல்லுவியே, அவரோட ரெப்புடேஷன்லாம் பாதிக்காது. ம், என்னமோ சொல்லுவியே, நீங்கள் இந்த இதுலேருந்து வந்தீங்க அந்த இதுலேருந்து வந்தீங்கன்னு. இப்போ போய் ஒரு ஸ்டார் கூட இல்லாத வசதி இல்லாத இடத்துல இருக்கிற. ஆ, ஸோ அப்போ கடவுள் தண்டிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். நீ இன்னும் பாரு, உன் மேலே வந்து பாவமே படக்கூடாது விளங்குதா? பாவமே படக்கூடாது. நீ வந்து பாம்பு மாதிரி எப்போ வேணாலும் கொத்துவ. மக்களே, தயவு செய்து இந்த பொம்பளையோட நிலமையை பார்த்து பாவப்படாதீங்க. ஆ, இது நடிப்பு, எல்லாம் நடிக்கும். நாளைக்கு பாருங்கள், இல்லைன்னா இன்றைக்கி ராத்திரி பாருங்கள், வேகமாக வந்து வீர வசனம் பேசுவாங்க. எங்கேயாவது யார் வீட்லையாவது போய் உட்காந்துக்கிட்டு வீர வசனம் பேசுவாங்க. தயவு செய்து இந்த பொம்பளைக்கு வந்து பாவப்படாதீங்க. உன்னோட வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்குது? நாடோடி வாழ்க்கை மாதிரி இருக்குது தெரியுமா? நாடோடிகள் ஆதி காலத்தில் நாடோடிகள் இருந்தாங்க இல்லையா? ஆ, எங்கே போகிறாங்களோ அங்கே தங்கிக்கிட்டு அங்கே சாப்பிட்டுக்கிட்டு ஒரு நிரந்தரமில்லாத வாழ்க்கை. ஆ, அசிங்கமாக இல்லை உனக்கு? ஆ, அப்பயும் உன் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆ, வீர வசனம் எல்லாம் முடிச்சிட்டியான். பார்ப்போமே, இன்னும் ரெண்டு நாளுக்கு கெடு கொடுத்துருக்கிய. ஆ, இன்னும் ரெண்டு நாளில் என்ன கிளிக்க போகிறேன்னு பார்ப்போம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஓகே, நீ வந்து சும்மா பில்டப் பண்ணிகிட்டு இருக்கிற. நான் அதை முடிச்சிட்டேன், இதை முடிச்சிட்டேன், இதை முடிச்சிட்டேன்னு ஒன்றுமே நடக்காது. ஆணித்தரமாக நான் சொல்கிறேன்.
ஆனால் நான் உனக்கு ஒரே ஒரு அறிவுரை சொல்கிறேன், வேணும்னா கேட்டுக்கோ. என்ன செய், உன்னோட யூடியூப்பில் வந்து உன்னோட விரோதிங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வெளிநாட்டுக்கு ஓடிரு. அங்கே போய் அங்கே போய் வேணா ஏதாவது புது பிஸ்னஸ் பண்ணு. புரியுதா? உங்கள் நாட்டில் மட்டும் இருக்காத, எல்லாம் காரி துப்பி நீயே ஓடுற நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க.